திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 3,57,55,000 கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் துவக்கி வைத்தார். ஆவடி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பள்ளி கட்டிடம் அமைத்தல், நியாய விலைக்கடை திறந்து வைத்தல், உடற்பயிற்சி கூடம் அமைத்தல், அறிவியல் ஆய்வகம் அமைத்தல் என பல்வேறு வகையான திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. முன்னதாக அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் காமராஜர் நகர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பிளாக் தரைத்தளம் அமைக்கும் பணி, முல்லைவாயல் காலனி ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணி, மூர்த்தி நகர் மேல்நிலைப்பள்ளி கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணி, நியாய விலைக்கடை என மொத்தம் 6 திட்ட பணிகளுக்கு இன்று சாமு நாசர் அவர்கள் அடிக்கல் நாட்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆவடி மாநகராட்சி மேயர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பிட்டு காட்டுங்க, அந்த இது போட்டது காட்டுங்க. பிட்டில் எங்க அது? ஸ்ரீபன் எங்க இருக்க? அப்படியா? கூப்பிடு. டைகர் எடுங்க. சும்மா யாரும்
அண்ணா, இங்கண்ணா.
மேயர் வாங்க. டெப்டி வந்திருக்காரா? சரி, சேகரன் பிரகாஷ், பிரகாஷ் வா வா வா, ஹெட்மாஸ்டர் வா.